இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பனங்கிழங்கோட நன்மைகளை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பேர் இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ். என் பேர் மணிவண்ணன். நான் என்ன செய்யறேன்னா, எங்க கிராமத்தில் கிடைக்கிற பனங்கருப்பட்டி எல்லாம் உங்களுக்கு நேரடியாக கொண்டு வந்து கொடுக்குற வேலையை பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. நான் ஒவ்வொன்றா சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோ வந்துட்டு பொறுமையா பாருங்க. நானும் நிதானமா அழகா தெளிவா சொல்றேன். பொறுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நல்லா இருக்கும். இந்த வீடியோவில் சுவாரஸ்யம், ஆக்ஷனு, காமெடி இதெல்லாம் எதிர்பார்க்காதுங்க. இது இயற்கையாக கிடைக்கிற பொருளை நான் எப்படி எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட சேர்க்குறேன்றதை மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே என்ன பண்ணின்னு இருக்குன்னா, நம்ம பனங்கிழங்கு பிடிங்கின்னு இருக்கு. பனங்கிழங்கு வந்து நம்மளுக்கு ஜூன் ஜூலையில் பனை விதை கிடைக்கும். அந்த பனை விதையெல்லாம் சேகரித்து வச்சு ஜூலை மாதம் தான் இல்லை, அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் மாதம் அந்த மழை ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் நாங்கள் ஒரு 2 அடி 2.5 அடி உயரத்துக்கு மண்ணை சேர்த்துட்டு கொஞ்சம் லூஸ் மண்ணாக இருக்கணும். இந்த மண் கொஞ்சம் கெட்டி மண்ணாக இருக்குது. மண் கிடைக்காதனால இந்த மண்ணில் போட்டது. இது இன்னொரு லூஸ் மண்ணில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை 100 நாளில் கிழங்கு கைக்கு கிடைச்சிரும் நம்மளுக்கு. ஜூன் ஜூலையில் போட்டோம்னா டிசம்பர் ஜனவரியில் நம்மளுக்கு பனங்கிழங்கு வந்துடும். லூஸ் மண்ணில் போட்டால் நல்லா சரியாக இருக்கும். அது மாதிரி பண்ணி எடுத்துன்னு வந்து உங்களுக்கு வேக வச்சு கொடுத்துருது டைரெக்டாக. இன்னொன்று மெத்தடு வந்து நம்ம வேக வச்சு அதை துண்டு துண்டாக நறுக்கி அதை காய வச்சு அதை மிஷினில் கொடுத்து பவுடர் ஆக்கி அந்த பவுடரை நான் உங்களுக்கு கொடுத்தா அது நீங்களும் சப்பாத்திலையும் சாப்பிட்டுக்கலாம், களிலையும் செஞ்சுக்கலாம். ராகி களியில், கேழ்வரகுல. இலங்கை தமிழர்கள்லாம் இன்றைக்கி வரலையும் அவங்க வந்து சப்பாத்திக்கு இன்றைக்கும் பனங்கிழங்கு மாவை தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒடியன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லது அது. ஒன் பை ஒன் நான் சொல்கிறேன், அது ஒடியன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து களிக்கும் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம கேழ்வரகு மாவு யூஸ் பண்ணுறோம். அது கேழ்வரகு மாவோட இந்த பனங்கிழங்கு மாவையும் யூஸ் பண்ணிக்குவாங்க, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இது நேரடியாக அப்படியே போட முடியாது, கொஞ்சம் கசப்பு. ஆனால் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சுகரு பேஷண்ட்டு 100% சாப்பிட வேண்டியது இதுதான். ஆனால் பழக்கப்படுத்திக்கல. டாக்டர்ஸ் வந்து கோதுமை சாப்பிடுன்னு சொல்கிறாங்களே தவிர பனங்கிழங்கு மாவு சாப்பிடுன்னு சொல்கிறதில்ல. ஏன்னா பழக்கம் இல்லாதனால அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு கோதுமைன்னு சொல்லி சொல்லியே பழகிட்டாங்க. நம்ம மக்களும் சரி, யாராக இருந்தாலும் கோதுமை சாப்பிடு அப்படின்னு சொல்ல பழகிட்டாங்க. அவ்வளோதான் விஷயம். ஆனால் இலங்கை தமிழர்கள் வந்துட்டு இன்றளவும் சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், இல்லை சாதாரணமாக மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே பனங்கிழங்கு மாவை தான் யூஸ் பண்ணுறாங்க. டைரெக்டாக சாப்பிட்றப்ப கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் கோதுமையிலையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், கேழ்வரகுலையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இது வந்துட்டு ரொம்ப எப்படின்னா உடம்புக்கு அவ்வளோ வலு சேர்க்கும். பனங்கிழங்கு மாவு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கும். உடலுக்கு தேவையான இரும்பு சத்து அத்தனையும் கிடைக்கும். அப்புறம் அந்த பனங்கிழங்கோட தேங்காய் பால் இருக்கு பாருங்க, அது சேர்த்து சாப்பிட்டா அந்த உடல் உறுப்பு ஒவ்வொரு உறுப்பும் அப்படி பலம் பெறும். அதுக்கப்புறம் இந்த கலப்படம் இல்லாத இந்த பனங்கிழங்கு மாவு மட்டும்தான் சாப்பிடணுமே தவிர வேற மைதாவோ கோதுமை வேறு என்ன அரிசி மாவெல்லாம் கலக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது என்ன தெரியல எனக்கு. அதெல்லாம் பண்ணி பண்ணுறாங்களாம். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த காலத்தில் அரசர்களோட தோள்பட்டையெல்லாம் அகலமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்களாம். நிறைய நான் அங்கே படிச்சிருக்கிறேன். நிறைய பேர் வரலாறு பேசும்போது அந்த பனங்கிழங்கு மாவை பற்றி பேசும்போது சொல்லுவாங்க. அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். அரசர்கள் எல்லாம் அவங்க போர் புரியறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, அதனால இவங்க இந்த பனங்கிழங்கு மாவை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறதா சொல்லுவாங்க. அந்த தோள்பட்டையெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங் ஆகுமா, அவ்வளோ சக்தி. அந்த அப்புறமா அந்த பொதுவாக ஊட்டச்சத்து மாவுன்னு சொல்லுவாங்க இதை. ஊட்டச்சத்துக்கு நம்ம ஊட்டச்சத்து மாவுன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து இதுதான் பனங்கிழங்கு மாவுலேருந்து தான் பண்ணுவாங்களாம் மெயின். இப்போ வந்து அப்படி இல்லை, வேற வேற ஏதோ பண்ணுறாங்க நம்மளுக்கு. ஆனால் பனங்கிழங்கு மாவு தான் பிரதானமாக வச்சு பண்ணுவாங்களாம். இப்போ பண்ண மாட்டேன்றாங்க. இனிமேல் மறுபடியும் அதை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யலாம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச வரலையும் நீங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் இதை படித்து நீங்களும் நிறைய பேருக்கு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஊட்டச்சத்துமாக இருக்கும். இரும்பு சத்து தான் இதில். திருப்பி சொல்லணும்னா இரும்பு சத்து தான் ரொம்ப ரொம்ப அதிகம் இதில். அப்படியே இரும்பு மாதிரி இருக்கும் உடம்பு நம்ம பனங்கிழங்கு மாவு சாப்பிட்டு வர்றப்ப. அப்புறம் நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது இதில். வெறும் நார் தான் இருக்கும் பனங்கிழங்குல. பனங்கிழங்குல வெறும் நார் தான் இருக்கும். அதை வெட்டி சாப்பிட்டு அதை ஜலிச்சு எடுத்துருது. ஜலிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுது, அவ்வளோ நார் இருக்கும் அதில். அப்புறம் பனங்கிழங்கு மட்டும் இல்லை, பனை பொருட்கள் எந்த பொருளாக இருந்தாலும் உடல் உஷ்ணத்தை குறைச்சி குளிர்ச்சியை கொடுக்கும். ரொம்ப குளிர்ச்சி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், பனங்கிழங்கா இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், பதநீராக இருக்கட்டும், கல்லாக இருக்கட்டும், நுங்கா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவ்வளோ குளிர்ச்சி இந்த பனங்கிழங்குலேருந்து வர்ற பொருள். அப்புறம் மலச்சிக்கலை சுத்தமாக போய்க்கிடும். மலை பிரச்சனை வந்து சரியாக பாத்ரூம் போக முடியலன்னு நினைக்கிறான் பாருங்க, அவங்களுக்கு வந்து இதை சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறம் ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். அப்படியே ரொம்ப ரத்த ஊறுறது வந்து ரொம்ப அதிகமாகும். அப்போ ஒமேகா 3 அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க அது. அப்போ பாக்டீரியா ஆசிடு நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. அப்போ மாரடைப்பு இந்த பக்கவாதத்தை தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. மாரடைப்பு ஹார்ட் அட்டாக்கெல்லாம் வரவே வராதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சூடான பால்லையும் கலந்து குடிப்பாங்க. ஒன்று ஒன்று பார்க்கலாம், இன்னும் இருக்குது.